Thaiveedu, September 2025. படுகொலைகளை எதிர்கொண்ட கிரீட் தீவு. எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பி. வரலாற்றில் ஆர்வமுள்ளவர்கள் பண்டைய கிரேக்க நாகரிகம் பற்றியும் அதன் பின் இடம்பெற்ற ரோமர் காலம் பற்றியும் தெரிந்திருப்பார்கள். நாகரிகம் பரவிய இந்த இரண்டு இடங்களிலும் தொல்பொருள் ஆய்வுகளை மேற்கொண்ட ஐநாவின் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய இடங்களாக சிலவற்றை அறிவித்து பாதுகாத்து வருகின்றது. விளையாட்டுத் துறையில் ஆர்வமுள்ளவர்கள் ஒலிம்பிக் விளையாட்டுகளின் ஆரம்பம் கிரீஸ் நாட்டில் தான் தொடங்கியது என்பதை அறிந்திருப்பார்கள். பொது ஊழிக்கு முன் 4ஆம் நூற்றாண்டில் மசிடோனிய மன்னர் இரண்டாம் பிலிப் கிரேக்கத்தின் பெரும் பகுதியை ஒன்றிணைத்தார். அதன் பின் ஆட்சிக்கு வந்த அவரது மகன் மகா அலெக்சாண்டர் மத்திய கிழக்கு முதல் வடமேற்கு இந்தியா வரை உள்ள பெரும் பகுதியை கைப்பற்றி மிகப்பெரிய பேரரசை நிறுவினார். ஐரோப்பிய நாடுகளில் எங்கு சென்றாலும் கிரேக்க நாகரிகத்தின் அடையாளங்களை காண முடியும். உள்ளூர் வீதிகள் இப்பொழுதும் அக்காலத்து கற்கள் அடுக்கிய வீதிகளாக இருப்பதை அவதானிக்கலாம். தென்கிழக்கு ஐரோப்பாவில் பால்கன் தீபகற்பகத்தின் தெற்கு முனையில் கிரீஸ் என்ற இந்த நாடு அமைந்துள்ளது. அல்பேனியா, மாசிடோனியா, பல்கேரியா, துருக்கி போன்ற நாடுகள் இதன் நில எல்லையில் இருக்கின்றன. ஏஜியன் கடல், அயோனியன் கடல், கிரீட் கடல் மற்றும் மத்திய தரை கடலும் இதன் நீர் எல்லைகளாக இருக்கின்றன. மத்திய தரை கடலில் இந்த கிரேக்க நாடு ஆயிரக்கணக்கான தீவுகளை கொண்டிருப்பதால் மிக நீளமான கடற்கரையை கொண்டிருக்கின்றது. ஏதென்ஸ் நகரை தலைநகராக கொண்ட கிரீஸ் நாட்டில் சுமார் 10 மில்லியன் மக்கள் வசிக்கிறார்கள். சென்ற முறை இத்தாலி நாட்டின் தென் பகுதிக்கு சென்றபோது உரோம பேரரசின் அழிவுற்ற நிலையில் இருந்த சின்னங்களை பல இடங்களில் பார்க்க முடிந்தது. அதுபோல சந்தர்ப்பம் கிடைத்தால் கிரேக்க சின்னங்களை பார்க்க வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். எதிர்பாராமல் சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்ததால் இம்முறை கிரேக்க நாட்டுக்கு சென்றிருந்தேன். நகரங்களை விட கிராம பகுதிகளில் ஆதிகால கட்டடங்களை ஓரளவு நல்ல நிலையில் காண முடிந்தது. இத்தாலியின் Rome, Florence, Venice, Sicily, Milan, Naples, Pompeii போன்ற இடங்களில் வரலாற்று சின்னங்களை பாதுகாத்திருப்பதை காண முடிந்தது. எனவேதான் இம்முறை புராதன சின்னங்களை பார்ப்பதற்காக கிரீஸ் நாட்டில் சில இடங்களை தெரிவு செய்திருந்தேன். அங்கு சென்றபோது இத்தாலிய மக்களை விட கிரேக்க மக்கள் அன்பாக நட்போடு பழகக்கூடியவர்களாகவும் நாகரிக உடை அணிபவர்களாகவும் இருப்பதை அவதானிக்க முடிந்தது.
கிரேக்க நாட்டின் கிரீட் தீவு இத்தகைய வரலாற்று சின்னங்களை தாங்கி நிற்பதை அங்கு சென்றபோது அவதானிக்க முடிந்தது. அவர்கள் இலங்கை தமிழர்களைப் போல பல துன்பங்களை அனுபவித்தவர்கள். இரண்டாம் உலக யுத்தத்தின் போது ஜெர்மன் இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்டவர்கள். கிரீட் தீவு சுமார் 3260 சதுர மைல் பரப்பளவை கொண்ட மத்திய தரை கடலில் ஐந்தாவது பெரிய தீவாக இருக்கின்றது. கிரீட்டில் மத்திய தரை கடல் வெப்பமான காலநிலையை கொண்டுள்ளது. இது கிழக்கு மேற்காக சுமார் 160 மைல் நீளமானது. அதி உயரமான மலை சுமார் 8000 அடியாக இருக்கின்றது. கிரீட் தீவில் முக்கியமான இடங்களான ஹெராக்லியன், ரெதிம்னோ, சானியா ஆகிய மூன்று முக்கியமான இடங்களிலும் தங்கியிருக்க எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. ஹெராக்லியனில் இருந்து வண்டியில் பயணிக்கும் போது அந்த வழியில் ரெதிம்னோ இருக்கின்றது. அங்கு தங்கிவிட்டு அங்கிருந்து சானியாவிற்கு பயணித்தோம். இந்த இடங்களெல்லாம் மிக பழைய குடியிருப்புகள் என்பதால் வீடுகளோடு சேர்ந்த வாகன தரிப்பிடங்கள் இல்லை. வீதிகளில் தான் வாகனங்களை விட வேண்டியிருந்தது. வீதிகளும் ஒடுங்கிய வீதிகளாகவே இருக்கின்றன. இங்கே சிறந்த வெண்மணல் கடற்கரைகள் இருப்பதால் அவை அநேக சுற்றுலா பயணிகளை கவரும் கடற்கரைகளாக இருக்கின்றன. இதைவிட புராதன சின்னங்களும் இந்த நகரங்களில் இருப்பதால் வரலாற்றை அறிந்து கொள்வதில் ஆர்வமுள்ள சுற்றுலா பயணிகள் விரும்பி வருகின்றார்கள். இங்குள்ள இளைய தலைமுறையினருக்கு இரவு 7 மணிக்கு பின் தான் பகலாக இருக்கின்றது. எங்கிருந்து வருகிறார்கள் என்று மலைக்கும் அளவிற்கு புற்றீசல் போல வர்ண உடைகளில் வீதியெல்லாம் இரவிரவாக வலம் வருகிறார்கள். ஆட்டம் பாட்டத்திற்கு குறைவே இல்லை. மீண்டும் பகலில் முடங்கி விடுகிறார்கள். சில உணவு விடுதிகளும் அதிகாலை 2 மணி வரை திறந்திருக்கின்றன. கிரீட் மற்றும் அதை சுற்றியுள்ள பல தீவுகள் கிரீட் பிராந்தியமாக இருக்கின்றன. இது கிரேக்க நாட்டில் உள்ள 13 உயர்மட்ட நிர்வாக அலகுகளில் தெற்கு பகுதியில் இருக்கின்றது. இது மட்டுமல்ல, கிரேக்கத்தின் ஐந்தாவது அதிக மக்கள் தொகை கொண்ட பிராந்தியமாகவும் இருக்கிறது. இதன் மிகப்பெரிய நகரம் தீவின் வடக்கு கரையில் உள்ள தலைநகரான ஹெராக்லியன் ஆகும். வரலாற்று தளங்கள், தொல்பொருள் அருங்காட்சியகம் மற்றும் நகரத்தின் சந்தைகள், உணவகங்கள், நோசோஸ் அரண்மனை போன்றவற்றை இங்கே பார்க்க முடிந்தது. 2021ஆம் ஆண்டு நிலவரப்படி இப்பகுதியில் சுமார் 624,400 மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஹெராக்லியன் நகரம் பொது ஆழிக்கு முன் 7000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அன்று தொடக்கம் தொடர்ந்து மக்கள் அங்கு வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் உண்டு. இது ஐரோப்பாவின் பழமையான மக்கள் தொகை கொண்ட பகுதிகளில் ஒன்றாக கருதப்படுகின்றது. மினோவா நகரத்தின் முக்கிய மையமான பண்டைய நோசஸ் அரண்மனை இங்கேதான் இருக்கின்றது. இங்குள்ள அரண்மனை கிரேக்கத்தில் உள்ள மிக முக்கியமான தொல்பொருள் தளங்களில் ஒன்றாக இருக்கின்றது. மினோவான் காலம் பொது ஆழிக்கு முன் 3500 தொடக்கம் 2100 வரையும் இருந்திருக்கிறது. எம்மிடையே உள்ள நாக வழிபாடு போல அவர்களும் நாகத்தை வழிபட்டிருக்கிறார்கள். ஹெராக்லியோன் தொல்பொருள் அருங்காட்சியகத்தில் பாம்பு தெய்வத்தை காட்சிக்கு வைத்திருக்கிறார்கள். மினோவான்களின் வீழ்ச்சிக்கு பிறகு ஹெராக்லியன் ரோமானியர்களின் ஆட்சிக்குள் உட்பட்டாலும் பைசண்டைன் காலத்தில் இந்த நகரம் கடற்கொள்ளையர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. 1204ஆம் ஆண்டு இந்த நகரம் வெனிஸ் குடியரசின் கட்டுப்பாட்டில் வந்தது. அவர்கள் இந்த நகரத்தின் முக்கிய இடங்களில் 8 கோட்டைகளை கட்டி நகரத்தை பலப்படுத்தினர். சாண்டாக்கஸ் என்ற இந்த நகரம் காண்டியா என பெயர் மாற்றம் பெற்றது. 1212ஆம் ஆண்டு வெனீசியர்களின் குடியேற்றங்கள் இடம்பெற்றன. இதனால் கிரீட் கலாச்சாரத்தோடு வெனீசிய கலாச்சாரமும் கலந்தது. இன்றும் கிரேக்க தேசமாக இருந்தாலும் இங்கு வெனீசிய கலாச்சாரத்தையும் வெனீசிய கட்டடக்கலையையும் இப்பகுதிகளில் காணக்கூடியதாக இருக்கின்றது. கிரேட்டன் போரின் போது ஒட்டோமான்கள் இந்த நகரத்தை 1648 முதல் 1669 வரை 21 ஆண்டுகள் முற்றுகையிட்டனர். வரலாற்றில் மிக நீண்ட முற்றுகையிடப்பட்ட இடம் இதுவாகும். இறுதி யுத்தத்தின் போது 70,000 துருக்கியர்கள், 38,000 கிரேட்டன்கள் மற்றும் 29,000 கிறிஸ்தவ பாதுகாவலர்கள் கொல்லப்பட்டனர். அல்பேனிய பிரதம மந்திரி கெப்ருலு பாசில் அகமது பாசாவின் கீழ் ஒட்டோமான் இராணுவம் 1669 நகரத்தை கைப்பற்றியது. 1856ஆம் ஆண்டு கிரீட்டின் வடக்கு கடற்கரையில் ஏற்பட்ட பூகம்பத்தால் சுமார் 3600க்கும் மேற்பட்ட வீடுகள் அழிந்து போயின. இந்த பேரழிவில் ஹெராக்லியனைச் சேர்ந்த 538 பேர் பலியாகினர். வெனீசியரின் கட்டுப்பாட்டில் கிரீட் தீவு இருந்தபோது ஹெராக்லியனுக்கும் சானியாவிற்கும் இடையில் ஒரு வணிக நிலையம் தேவைப்பட்டதால் ரெதீம்னோவை அதற்காக தெரிந்தெடுத்தனர். இன்றைய பழைய நகரம் கிட்டத்தட்ட முழுமையாக வெனிஸ் குடியரசால் கட்டப்பட்டது. இது கிரீட்டில் சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட பழைய நகரங்களில் ஒன்றாக இப்பொழுதும் இருக்கின்றது. 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கட்டடங்கள், வளைந்த கதவுகள், கல் படிக்கட்டுகள், பைசைண்டைன் எச்சங்கள், வெனிஸ் துறைமுகம், குறுகிய நெருக்கங்களுடன் கூடிய இந்த நகரம் இன்னும் அதன் பழைய தோற்றத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது.
வெனிஸ் கால கோட்டையான ரெதிம்னோவின் போர்டசா, நெராட்ஜே மசூதி, கிரேட் கேட், பியர்சா ரிமோண்டி, லோகியா போன்ற நினைவு சின்னங்களும் இங்கே இருக்கின்றன. அடுத்து நாங்கள் சென்ற சானியா நகரம் கிரீட் தீவின் வடமேற்கு கடற்கரையில் இருக்கின்றது. ரெதிம்னோவிற்கு மேற்கே சுமார் 43 மைல் தொலைவிலும் ஹெரக்லியோனுக்கு மேற்கே 90 மைல் தொலைவிலும் அமைந்துள்ளது. வெனிசியர்களின் கோட்டைகளையும் கட்டடக்கலையையும் அங்கும் காண முடிந்தது. இத்தீவில் 3 விமான நிலையங்கள் இருக்கின்றன. ஹெராக்லியனில் உள்ள நிகோஸ் கசான்சாகிஸ் விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக இருக்கின்றது. இங்கு தொடர்வண்டி போக்குவரத்து இல்லை. கிரேக்க இலக்கியத்திற்கு கிரீட் ஆசிரியர்களும் முக்கிய பங்களிப்புகளை செய்துள்ளனர். காதல் காவியமான எரோடோக்ரிடோஸை உருவாக்கிய விகென்டியோஸ் கொர்னாரோஸ் மற்றும் நிகோஸ் கசன்சாகிஸ் போன்ற எழுத்தாளர்கள் முக்கியமானவர்கள். இலங்கையில் காணப்படும் பூனாரி, அலரி, கள்ளி, நாகதாளி, போகன்வில்லா போன்ற செடிகளை அங்கும் காண முடிந்தது. எல்லா இடமும் ஒலிவு மரங்களை காண முடிந்தது. தீவு என்பதால் சிறந்த கடற்கரைகளை கொண்டிருக்கின்றன. சில இடங்களில் வாடகை வண்டியோ ஊபர் வண்டியோ எடுப்பது கடினமாக இருந்தது. வண்டி தரிப்பிடங்களுக்கு இடமில்லாததால் அநேகர் மோட்டார் சைக்கிள் வண்டியை பாவிக்கின்றார்கள். இரண்டாம் உலக யுத்தத்தின் போது கிரீட் தீவு ஜெர்மன் படைகளால் மிகவும் பாதிப்புக்குள்ளானது. 1941ஆம் ஆண்டு கிரீட் தீவில் நடந்த போரின் போது சுமார் 11,000க்கும் மேற்பட்ட படையினரும் பொதுமக்களும் கொல்லப்பட்டனர். அங்கு நடந்த ஜெர்மன் படையினரின் மரணத்திற்கு கொண்டோமாரியில் இருந்தவர்கள்தான் காரணம் என்று பழிவாங்கும் வகையில் ஜூன் மாதம் 2ஆம் தேதி 1941ஆம் ஆண்டு சுமார் 3000 பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். கொண்டோமாரி படுகொலை மற்றும் பியானோஸ் படுகொலைகள் போன்ற கொலைகளின் போது உள்ளூர் கிராமங்களில் பொதுமக்கள் சுற்றி வளைக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டனர். இந்த நிகழ்வை அப்போது போர் பிரச்சார நிருபராக பணியாற்றிய பிரான்ஸ் பீட்டர் வெய்க்சலரால் என்பவர் புகைப்படம் எடுத்திருந்தார். பல வருடங்களின் பின்தான் இந்த புகைப்படங்கள் வெளிவந்திருந்ததால் இந்த படுகொலைகள் சாட்சியங்களோடு நிரூபிக்கப்பட்டன. இது போன்ற வியன்னாஸ் படுகொலைகள் என்பது இரண்டாம் உலகப் போரின் போது கிரேக்க தீவான கிரீட்டில் கிழக்கு வியன்னாஸ் பகுதியில் அமைந்துள்ள சுமார் 20 கிராமங்கள் சுற்றி வளைக்கப்பட்டு 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். செப்டம்பர் 14ஆம் தேதி 1943ஆம் ஆண்டு வேர்மார்ச் பிரிவுகளால் இந்த படுகொலைகள் நடத்தப்பட்டன. அவற்றுடன் பெரும்பாலான கிராமங்கள் சூறையாடப்பட்டு எரிக்கப்பட்டன.
ஐரோப்பாவின் வேறு இடங்களில் நடந்த போர் முனைகளில் ஜெர்மனியர் தோல்வியடைந்ததால் ஜெர்மன் படைகள் அக்டோபர் 1944ஆம் ஆண்டு கிரீட் தீவின் பெரும்பகுதியை விட்டு வெளியேறினர். இந்த சம்பவங்கள் பற்றி அங்கு கேள்விப்பட்ட போது அங்குள்ள மக்களின் விடாமுயற்சியும் ஒற்றுமையும் அங்கு நடந்த படுகொலைகள் சார்ந்த உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கு அவர்கள் மேற்கொண்ட கடின உழைப்பும் உலகிற்கு நடந்ததை எடுத்துச் சொல்ல உதவியாக இருந்ததை எண்ணி பார்த்தேன். எம்மின கொலைகள் நடந்தபோது நிச்சயமாக இராணுவத்தினர் செல்போனில் படங்கள் எடுத்திருப்பார்கள். காலம் தாழ்த்தாத முயற்சி செய்தால் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும். எம்மினத்திற்கு ஏற்பட்ட சாபக்கேடு போல எதையும் சாதிக்கும் நோக்கமின்றி அரசியலில் புகுந்து அரசியல் லாபம் கருதி மௌனமாக இருப்பவர்களையும் தங்கள் இருப்பை உறுதி செய்ய அவ்வப்போது திடீர் அறிக்கை வெளியிடுபவர்களையும் பாரதி குறிப்பிட்டது போல வேடிக்கை மனிதராகவே எங்களால் எண்ணி பார்க்க முடிகின்றது.